Tube Tamil வணக்கம். இரண்டு விடயங்கள் மிக முக்கியமாக காலை ஊடகங்களில் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றன. உக்ரைன் என்கின்ற நாட்டிற்கு எதற்காக ஃபைவ் ஐஸ் என்று கூறப்படுகின்ற ஐந்து கண்களை உடைய உளவு பிரிவினுடைய தகவல்களை வழங்க முடியாதென்று அமெரிக்க அதிபர் கூறினார். அங்கே இருக்கின்றது விடயம். இரண்டாவதாக, அமெரிக்க அதிபரனுடைய வலது கை ஆகிய ஈலோன் மஸ்க் எதற்காக தன்னுடைய ஸ்டார் லிங்க்ஸ் எக்ஸ் என்கின்ற சட்டலைட்டுகளை உக்ரைன் பாவிக்க முடியாது என்று தடுத்தார். அங்கே இருக்கின்றது அடுத்த பெரிய ஆபத்து. இந்த இரண்டையும் தடுத்து விட்டாலே போதும், அமெரிக்காவினால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட அதி சிறந்த ஆயுதங்கள் எல்லாம் செயற்பட முடியாத நிலையை அடைந்துவிடும் என்பது புதிய அதிர்ச்சி தரும் நிலநடுக்க செய்தியாகும். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுதான் எந்த இடத்தில் தாக்குதலை நடத்த வேண்டும், முக்கியமான தலைவர்கள், முக்கியமான இராணுவ தலைவர்கள், ஆயுத கிடங்குகள் எங்கே இருக்கின்றன என்பதை சரியான முறையில் உளவு சட்டலைட் மூலமாக சரியாக துல்லியமாக அறிந்து தகவலை வழங்கிய பின்னர் தான் அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணை சரியான இலக்கை அடித்து சேதத்தை ஏற்படுத்தும். ரஷ்யாவினுடைய இழப்புகளுக்கு இதுதான் காரணம். அமெரிக்கா ஆயுதங்களை விற்பனை செய்கின்றது என்பது அல்ல இங்கே முக்கியம். அந்த ஆயுதங்கள் எப்படி பாவனைப்படுத்துகின்ற பொழுது சரியாக வெற்றி ஆயுதமாக மாறும் என்பதை உளவு பிரிவுகள் தகவல் அறிந்து கொடுத்தல் வேண்டும். எனவே உளவு பிரிவு தகவல் ஐம்பது வீதமும் ஆயுதங்களினுடைய நவீன பாவனை ஐம்பது வீதமும் குறி தவறாமை மற்ற விடயமுமாக இருக்கின்ற பொழுதுதான் வெற்றி கைகூடும். எனவே வெற்றியினுடைய அதிசயமான உண்மையாக இருப்பது உளவு சட்டலைட்டுகள் மூலமாக தகவல்களை எடுத்து ஹைமாஸ் ஏவுகணைக்கு வழங்குவதுதான். இது இனிமேல் சாத்தியம் இல்லை. இதனால் உக்ரைன் போரை நடத்தினாலும் வெற்றி பெற முடியாது. அர்ச்சுனனுடன் போர் நடத்த முயற்சி எடுத்த வேடனான ஏகலைவன் தன்னுடைய பெருவிரலை துரோணரிடம் கொடுத்து ஏமாந்து போனது போன்ற ஒரு நிலை அமெரிக்க ஆயுதங்களை எடுத்து போர்க்களம் இறங்கிய உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் உக்ரைனுடைய பதினோரு விதமான படைத்துறை செயற்பாடுகள் வெவ்வேறு விதமான ஜுனிக்காக வடிவமைக்கப்பட்டிருந்தவை. இவற்றில் ஆறு செயலிழந்த நிலையை அடைந்திருக்கின்றன. மற்ற ஐந்தும் செயற்பட்டாலும் கூட பயன் தரும் நிலையில் இல்லை. இது ரஷ்யாவிற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன செய்ய போகின்றது உக்ரைன்? ஈலன் மஸ்கினுடைய ஸ்டார் லிங்க் நிறுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் உக்ரைனிய படைகளை ஒன்றிணைக்கின்ற சாதாரண கைத்தொலைபேசி மூலமான ஒன்றிணைக்கும் தொடர்பாடல்களை அவர்கள் முற்றாக இழந்து போய் இருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் வந்தால் அவைகள் வருவதை எடுத்துரைப்பதற்கும் அவைகள் மீதான லேசர் தாக்குதலை நடத்துவதற்கான சிறிய படையணி விரைந்து செல்வதற்குமான தொடர்பாடல்களை செய்து கொண்டிருந்த ஸ்டார்லிங்க் இப்பொழுது இல்லை. எனவே அவர்களும் கட்டை விரலை இழந்திருக்கின்றார்கள். இது தவிர உக்ரைனினுடைய கடல் ட்ரோன்கள் நேரடியாக சென்று ரஷ்யாவினுடைய கடல் படையை தாக்கின. இவற்றினுடைய செயற்பாடுகளையும் நடத்த முடியாமலும் ட்ரோன்களினுடைய செயற்பாடுகளை நடத்துவதிலும் சிரமம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அமெரிக்காவை மீறி உக்ரைன் சொந்த காலில் இந்த போரை முன்னெடுக்க முடியுமா என்றால் முடியாது என்பதுதான் தற்போதைய கள நிலவரமாக இருக்கின்றது. என்ன ஆயுதம் கைவசம் இருந்தாலும் அது எட்டித் தொட வேண்டிய இலக்கு என்ன? எந்த பேருந்து வண்டியை எடுத்தாலும் அது போக வேண்டிய ஊர் எது என்பது தெரியாமல் அதை ஓட முடியாது அல்லவா? அந்த ஊர் எது என்று தெரியாமல் ஏவுகணையை வைத்திருந்து எந்த பயனும் கிடையாது. இதற்கு மாற்று வழிதான் என்ன? டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஆனஸ் புக் நீல்சன் கூறுகின்ற பொழுது, இனி ஐரோப்பா தன்னுடைய சொந்த ஆயுதங்களுடன் தான் போர்க்களம் செல்ல வேண்டும் என்கின்றார். அதுதான் பாதுகாப்பும் நம்பிக்கையும் வெற்றி உறுதியையும் தரும். ஏனென்றால் படைகள் என்னதான் போரிட்டாலும் மைய கட்டுப்பாட்டு நிலையத்தில் அமெரிக்கா தான் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கின்ற இடத்தில் இருக்கும் வகையாக இந்த ஆயுதங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பது ஐரோப்பாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற சவாலாகும். உக்ரைன் சந்தித்திருக்கின்ற அதே பிரச்சனையை இன்று அமெரிக்கா ஆயுதங்களை மடியில் கட்டி வைத்திருக்கின்ற ஐரோப்பிய நாடுகளும் அப்படியேதான் சந்தித்திருக்கின்றன என்பது இதனுடைய கருத்தாகும். நம்மை நம்பாத, நம்முடன் நட்பாக இருக்காத, நமது எதிரியுடன் நட்பாக இருக்கின்ற ஒரு நாட்டிடம் ஆயுதங்களை நம்பி வேண்டி எப்படி போர் புரிவது என்பது ஒரு கேள்வியாகும். அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களில் இருபத்தி ஏழு விமானங்களை டென்மார்க் வாங்கி இருக்கின்றது. இவற்றிற்கான ஏவுகணைக்கு அமெரிக்காவை தங்கியிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஏவுகணை புறப்படுகின்ற பொழுது அதை ஹேக் பண்ணுவதற்குரிய அதிகாரமும் அதை திசை மாற்றுவதற்குரிய அதிகாரமும் அமெரிக்காவினுடைய மைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. எனவே போர்க்களத்திற்கு சென்று எப்படி வெற்றி பெறுவது, நாம் நம்மை காக்கும் என்று நம்பி செல்லுகின்ற போர்க்கருவி அதனுடைய மைய கட்டுப்பாடு நம்மிடம் இல்லையாக இருந்தால் உயிரை பணயம் வைத்து எப்படி போர்க்களம் செல்வது என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவில் நம்பிக்கை இல்லை என்றால் நீண்டகால அடிப்படையில் ஆயுதங்களை வேண்டுவதும் நம்பி இருப்பதும் தவறானது என்று குறிப்பிடுகின்றார். இந்த ஆயுதங்களை அவர்கள் வழங்கிய பின்னர் அவற்றின் இலக்கை மாற்றலாம், அவற்றை சரியான முறையில் பாவிக்க முடியாதபடி தடுக்கின்றதும் இல்லை செயற்படுங்கள் என்று விடுவதும் அவர்களிடமே இருக்க நாம் எப்படி போர் புரிவது இந்த நவீன ஆயுதங்களுக்கு உள்ளாக என்பது அவருடைய கேள்வியாகும். மேலும் இப்படியான ஆயுதங்கள் இந்த இடத்திற்கு தான் செல்லும் என்று எதிரிகளிடம் பெரும் பணம் வாங்கி அதை விற்பனை செய்தால் போரை எப்படி நடத்துவது என்பது அடுத்த கேள்வி. மேலும் அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து உண்மையில் உலகத்தின் மிகப்பெரிய பகாசுர ஆயுதம் தானா, குறி தவறாமல் அது தாக்குதலை நடத்துமா என்பதற்கு இதுவரை நிபுணர்கள் உறுதியான பதிலை கூறவில்லை. ரஷ்யாவினுடைய எஸ் நானூறு ஏவுகணை கட்டமைப்பு உலகத்தின் மிகச்சிறந்த ஆயுதம் என்று ரஷ்ய அதிபர் புகழ் பாடினாலும் அது சரிந்து உடைந்து கிடப்பதை உக்ரைனிய போர்க்களத்தில் பார்த்திருக்கின்றோம். எனவே உலகத்தை வெல்லக்கூடிய யுனிக்கான ஒரு ஆயுதம் அமெரிக்காவிடமோ ரஷ்யாவிடமோ சீனாவிடமோ நூற்றுக்கு நூறு வீதம் உறுதியாக இருக்கின்றதா என்ற கேள்விக்கு நிபுணர்கள் உறுதிதான் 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 என்று தீர்க்கமான பதிலை தரவில்லை என்பதனால் ஐரோப்பாவிற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி தீர்க்கமான ஓர் ஆயுதத்தை அவர்கள் உருவாக்கி விடுவார்களாக இருந்தால் இந்த களத்தில் அவர்கள் வெற்றி பெறலாம். அதேவேளை டென்மார்க் எப்படி சிந்திக்கின்றது என்றால், கிரீன்லாந்து என்கின்ற தீவை தங்களுக்கு தரும்படி அமெரிக்கா கேட்கின்றது. அதை வழங்க மறுத்தால் அமெரிக்காவை நம்பி எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை வைத்து டென்மார்க் போரை புரிய முடியாது. எஃப் பதினாறு போர் விமானங்களுடைய செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடையக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இது டென்மார்க்கிற்கும் ஐரோப்பாவிற்கும் பிரச்சனையா? இல்லை, நேட்டோவிற்கும் முழு பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் நேட்டோவில் ஒரு விதி இருக்கின்றது. நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற நாடுகள் நேட்டோ நாட்டிடம் இருந்துதான் ஆயுதங்களை வாங்க வேண்டும். எனவே அமெரிக்காவிடமிருந்து நவீன ஆயுதங்களை வாங்கி குவித்து வைத்திருக்கின்ற நேட்டோ இப்பொழுது அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு திசையில் திரும்புகின்ற பொழுது நேட்டோவிற்கும் இதுவே பிரச்சனையாக வரப்போகின்றது. எப்படி முதலாம் உலக யுத்தம், இரண்டாம் உலக மகா யுத்த பழைய ஆயுதங்களை எல்லாம் உக்ரைனுக்கு வழங்கி அங்கு உடைந்து தகர்ந்து போக வைத்தார்களோ, அதுபோல தொழில்நுட்பத்தை இழந்து நிற்கின்ற காரணத்தினால் புதிய ஆயுதங்களும் செயற்படாத முதலாம் உலக மகா யுத்தத்து அரத பழைய ஆயுதங்கள் போல தங்களுடைய நிலையில் வீழ்ந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. நேட்டோ அமைப்பினுடைய ஆயுதங்களின் கண்ட்ரோல் சிஸ்டம் அமெரிக்காவிடமே இருக்கின்றது. இந்த கண்ட்ரோல் சிஸ்டத்தை வைத்துக் கொண்டு அமெரிக்கா எப்படி நேட்டோ நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்திற்கு ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்று கூற முடியும் என்பது முன்னைய ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கலினுடைய கருத்தாகும். அதேவேளை இதிலிருந்து மாறுபட்டு துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் ரஷ்யாவிடமிருந்து எஸ் நானூறு என்னும் ஏவுகணை கட்டமைப்பை வாங்கினார். இதை எதிர்த்து அமெரிக்கா எர்டோகனுக்கு எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை தர முடியாது என்றது. இப்பொழுது என்ன ஆகி இருக்கின்றது? எஸ் நானூறை வைத்து அவர் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் ரஷ்யா அமெரிக்காவின் நண்பனாகிவிட்டது. எஃப் பதினாறை வைத்து அவர் வெல்ல முடியாது. ஏனென்றால் அமெரிக்கா ரஷ்யாவின் நண்பனாக மாறிவிட்டது. இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றாக சேருகின்ற பொழுது இரண்டு நாடுகளிடமிருந்து ஆயுதம் வாங்குவது கூட பாதுகாப்பானது அல்ல என்ற நிலை வந்த பொழுது துருக்கிய அதிபர் தன்னுடைய தவறை துருக்கிய மக்கள் உணர்ந்து கொள்ளப் போகின்றார்கள் என்பதை திசை மாற்றுவதற்காக குர்டிஸ்தானியர்களுடன் ஒரு போரை தொடங்க போகின்றேன் என்று நேற்று பெருமுழக்கம் இட்டிருக்கின்றார். இந்த முழக்கம் காலாவதியாகி போன ஒரு முழக்கம். அவரிடம் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய எஸ் நானூறும் அமெரிக்காவினுடைய எஃப் பதினாறும் இரண்டுமே ஒன்றுதான் என்பதுதான் அதிசயமான உண்மையாக இருக்கின்றது. அவர் ஆளில்லா விமானங்களை தன்னுடைய மருமகனை வைத்து உருவாக்கினாலும் கூட துருக்கியை பொறுத்தவரையில் ஐரோப்பிய நாடுகளினுடைய பிரச்சனையே துருக்கியினுடைய தலைவலியாகவும் போயிருப்பதுதான் துருக்கி நேட்டோவில் இணைந்ததனால் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பெரு நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனை நேட்டோவில் சேர்த்தால் என்ன, சேர்க்காமல் விட்டால் என்ன என்று ரஷ்யா கருதுவதற்கும் ஒரு இடம் இருக்கின்றது. எனவே ஐரோப்பாவினுடைய படைத்துறை கட்டமைப்பு முற்றாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். டென்மார்க் மூன்று இலக்கங்கள் கொண்ட, அதாவது நூறு வரையான பில்லியன் அளவில் ஆயுதங்களை வாங்க மேசையில் பணத்தை வைத்திருந்தாலும் இந்த பணத்தை வைத்து அமெரிக்காவிடம் இனி ஆயுதங்களை வேண்டலாமா இல்லையா என்பது சிந்தனைக்குரிய விடயமாகும். உக்ரைனும் கூட ஹைமார் சிஸ்டம் எஃப் பதினாறை வைத்து என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. டென்மார்க்கினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானத்திற்கு பி எட்டு என்கின்ற கண்காணிப்பு விமானம் தேவை. மேலும் ஆகாயத்தில் வைத்து பெட்ரோல் அடிக்கின்ற இன்னொரு விமானமும் தேவை. இப்படியான தேவைகள் எல்லாம் தேவையா என்கின்ற நிலைமைக்கு விவகாரம் வந்திருக்கின்றது. இதுதான் பெரும் பிரச்சனையாகவும் இருக்கின்றது. உக்ரைன் எத்தகைய பொறியில் மாட்டி இருக்கின்றதோ அதே பொறியில் ஐரோப்பாவும் மாட்டிவிட்டது. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய இரகசியம் இருக்கின்றது. அதுதான் இந்த செய்தியினுடைய உயிர் நாடியாகவும் உங்களை வந்தடைகின்றது. அதுதான் அரசியல் பேட்டில் ஃபீல்டு நிலநடுக்கமாகவும் மாறி இருக்கின்றது. ஒரு நாடு இன்னொரு நாட்டிடமிருந்து ஆயுதத்தை வாங்குமாக இருந்தால் அந்த ஆயுதங்களை நம்பி போர்க்களம் சென்று வெல்ல முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். எல்லா ஆயுதங்களுடைய கண்ட்ரோல் சிஸ்டமும் ஆயுதத்தை விற்பனை செய்த நாட்டிடம் இருக்கும் பொழுது அந்த ஆயுதங்களை வைத்து நாடுகள் இல்லாத சாதாரண பயங்கரவாதிகளுடன் போர் புரியலாமே அல்லாமல் நாடுகளுடன் போர் புரிவது வெற்றியை தராது என்பதும், உக்ரைன் ரஷ்ய போர் வெற்றி இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதும், இஸ்ரேல் ஹமாஸை அழித்திருப்பதற்கு ஹமாஸிடம் சரியான நாடில்லாமல் இருப்பதும் ஒரு காரணம் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த ஆயுதங்களை வைத்து எதுவுமே செய்ய முடியாது என்பது அடுத்த அதிசய உண்மையாகும். இது மட்டுமா, ஐபோனினுடைய நிலை என்ன? சீனாவினுடைய குவாவை வாங்கினால் சீனா உளவறியும் என்றார்கள். ஐபோன் உளவறியாதா? இவையெல்லாம் அடுத்து வரப்போகின்ற அலை அலையான கேள்விகளாக இருக்கின்றன. இந்த இடத்தில் ஐரோப்பா மிகப்பெரிய புயலை சந்தித்திருக்கின்றது. ஐரோப்பா தன்னுடைய குடியேற்றவாதத்தை அமைத்த பொழுது ஐரோப்பாவினுடைய பாய்க்கப்பல்கள் ஆப்பிரிக்க முனையில் சென்ற பொழுது புயல் வீசியதனால் புயல் முனை என்று கூறினார்கள். திரும்பி வந்தார்கள். அப்பொழுது ஸ்பானிய மன்னன் மூன்றாம் ஜான் புயல் வீசினால் நன்னம்பிக்கை வரப்போகின்றது, இந்த புயலை கடவுங்கள், நன்னம்பிக்கை முனை தோன்றும் என்று கூறினான். அதிலிருந்து ஐரோப்பா ஆசியாவிற்குள் சென்ற பொழுது தென்னாப்பிரிக்காவினுடைய முனை நன்னம்பிக்கை முனையாக மாறியது. அதுபோல இப்பொழுது வீசிக்கொண்டிருக்கின்ற அமெரிக்க ரஷ்ய சீன புயல் ஐரோப்பாவிற்கு புதிய நன்னம்பிக்கை முனையை ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கையுடன் ஐரோப்பிய தலைவர்கள் புதிதாக காலடி எடுத்து வைக்கின்றார்கள். ஆனால் காலம் கடந்து விட்டது. வெற்றி பெற முடியுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.